மூக்குப்பொடி சித்தரை பார்த்தேன், என்னையும் அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு டைம் அவர்கிட்ட அடி வாங்கியிருக்கேன். அழுத்துட்டு மூக்குப்பொடி போட்டு அண்ணாமலையை ஈர்த்து வச்சுக்கோ, அண்ணாமலையை ஈர்த்து வச்சுக்கோ, அண்ணாமலை ஈர்த்து வச்சுக்கோ மூணு வாட்டி மூக்குப்பொடி எடுத்து மூணு மூணு என் தலையில போட்டு என் தலை மேல குந்த வச்சு உட்காந்துக்கினார். மயானம்னா ஐயோ மயானத்துக்கு போகக்கூடாது, மயான ஆன்மா வந்துடும், பேய் வந்துடும். நாங்க மயானத்துல யார் தெரியுமா இருக்காங்க? மயானத்துல மிகப்பெரிய சக்தியோட ஈஸ்வரர் சுடலை பகவானா மயானத்துல உலாவி இருக்காங்க. நடுக்கட்டான்னு சொல்லுவாங்க. அந்த நடுக்கட்டத்துல ஒரு பூஜை பண்ணுவாங்க தெரியுங்களா? எதுக்காக தெரியுங்களா? அந்த ஆன்மா நம்மளை விட்டு நம்ம கூட வந்து பின்தொடர கூடாது, வீட்டுக்கு வரக்கூடாது, கட் பண்ணி விடுவாங்க. நடுக்கட்டான போய் கட் பண்ணி விட்டுருவாங்க. அப்ப அந்த ஆன்மா அழுமா, இவ்வளோ நாள் இவ்வளோ உறவு, ஒரு அண்ணன் தம்பிக்கா இருந்தாலும் சரி, தாய் தம்பிக்கா இருந்தாலும் சரி, நண்பருக்கா இருந்தாலும் சரி, உற்ற உறவினருக்கா சரி, எவ்வளோ உதவி செஞ்சிருப்பேன், என்னை விட்டுட்டு போறீங்களே, எனக்கு யாரும் இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது அங்க வந்து ஒரு மென்மையான கை வந்து அவர் தோள் மேல படுமா. அது யார் தெரியுமா? அவர் தான் சுடலை பகவான் ஈஸ்வரர். வணக்கம், என் பேர் மணிமாறன். கடந்த இருபது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா சாலை ஓரம் இருக்கிற தொழுநோயை பாதிக்கப்பட்டவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க தொண்டு செஞ்சுட்டு இருக்கேன். திருவண்ணாமலை பொறுத்தளவு நினைச்சாலே முக்தி தரும் என்ற ஒரு ஆன்மீக தலம் இது. காசிக்கு போனால் புண்ணியம், அங்கே அங்கே போனால் பெரிய ஒரு ஞானம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை நினைச்சாவே முக்தின்னு சொல்லுவாங்க. காசியில் இறந்தா முக்தி, திருவண்ணாமலை நினைச்சா முக்தின்னு சொல்லுவாங்க. அதிகமான மக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று காசி போவாங்க, இல்லை திருவண்ணாமலை வராங்க. அதே போல் சாது சன்னியாசிகள் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அதிக பேர் வந்து இங்கே வசிப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த திருவண்ணாமலை பதினாலு கிலோமீட்டரில் குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சாது சன்னியாசிகள் இருப்பாங்க. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற முதியோர்கள் சில பேர் இருப்பாங்க. சாது சன்னியாசி குடும்பத்தை விட்டுட்டு வந்து முழு நேரமும் அண்ணாமலையார் நினச்சி எந்நேரமும் ஓம் நமச்சிவாய சொல்லிட்டு அவருடைய மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அவருடைய நாமத்தை சொல்லி கடைசி வரைக்கும் கிரிவலம் வந்து இங்கே சமாதி ஆயிடவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சாது இப்போ நடந்த சம்பவம், நான் ஒரு சாது வந்து நான் எதிர்ச்சா வரேன், அவர் என்கிட்ட சொல்றாரு திடீர்னு பேசிட்டு, சுவாமி நான் இறந்ததுன்னா என்னை எடுத்து நீங்க அடக்கம் பண்ணிடுங்க சுவாமி, எனக்கு யாரும் இல்லை சுவாமின்னாரு. நீங்க அதெல்லாம் கவலைப்படாத சாமி, எங்கிட்ட சொல்லாதீங்க சுவாமி, அருணாச்சல ஈஸ்வரர் சொல்லுங்க, அவரு பண்ண போறாரு, மணிமாறன் தான் பண்ணணும்னு இல்லை, நான் இல்லைன்னா யாருன்னா ஒருத்தர் உங்களை கண்டிப்பா உங்களை வர வச்சு பண்ணுவாரு அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க தான் பண்ணணும்னாரு. இதை சொல்லி ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. அவர் ஒரு கோவில பூஜை பண்ணிட்டு இருந்தாரு, கிரிவலப்பால கோவில பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு அதிகாலையில என்ன பண்றாரு, பூஜை பண்ணும்போது கருவறையில அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணும்போது திடீர்னு அவர் உயிர் பிரிஞ்சு அந்த சிலைக்கு கீழே அப்படி தப்புன்னு கீழே வீறாரு. அவர் ஆன்மா பிரிஞ்சிடுது. பிரிஞ்சு போன உடனே என்ன பண்ணதுன்னே தெரியல. திடீர்னு அவர் பாக்கெட்ல ஈரல எல்லாம் தேடி பாக்குறாங்க. என்னோட விசிட்டிங் கார்டே நான் கொடுத்திருந்தேன். திடீர்னு தம்பி இந்த மாதிரி இறந்துட்டாங்க, யாருங்க நான். அப்ப நான் வந்து வேலூர் மாவட்டத்துல நான் தொண்டு ஆட்டிட்டு அங்க இருக்கிறேன். எப்பங்க ஐயா ஆச்சு? இப்பதான் ஆச்சு ஐயா, ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்கு டைம் கொடுங்க, நான் அங்கேருந்து நான் புறப்பட்டு வந்துடுறேன், போலீஸ் ரீதியா தகவல் கொடுத்துருங்க, இவங்க விசாரணை பண்ணிட்டு உங்க உறவினர் யாருன்னா இருக்காங்களா பார்க்கட்டும், இல்லைன்னா நம்மளே எடுத்து நல்லடக்கம் பண்ணிடலாங்க ஏன்னு.
போலீஸும் வந்து விசாரணை பண்ணாங்க. அது முறையாக தேடி சட்ட ரீதியான விசாரணை பண்ணி யாரும் இல்லைன்னு அந்த பிரசாதம் அந்த சாது சன்னியாசி எங்கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த சாது சன்னியாசி இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா இங்கே இருக்கிறதா அவர் சொன்னார். நான் பார்த்து ஒரு பத்து வருஷமா அவரை நான் பார்த்துட்டு இருக்கேன். அவர் பத்து வருஷமா நான் கண்ணால் அந்த கோவிலை இது பண்ணுறது, தர்ம காரியம் பண்ணுறது, ரோட்டில் நம்ம கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா குப்பைகளாக இருந்ததுன்னா அகட்டுறது, பிளாஸ்டிக் எடுக்கிறது, அப்புறம் இயற்கை வந்து மரம் நடுறது, இந்த மாதிரி ஒரு தொண்டுலாம் அவர் தர்ம காரியங்களாக செஞ்சுட்டு இருந்தார். மெயினாக கோமாதாகம் செய்வார். அந்த ஆஞ்சநேயருக்கெல்லாம் ரோட்டு ஓரம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் அடிபட்டு கீழே இருந்துச்சுன்னா அது அது இறந்துச்சுன்னா அதை எடுத்து அடக்கம் பண்ணுவார். நானே ரெண்டு ரெண்டு மூணு டைம் அவரோட போய் அடக்கம் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு ஆன்மா, தெய்வத்துக்காக தொண்டு ஆட்டிட்டு இருந்தார். அதுவும் அந்த நல்ல ஆன்மா இருக்கவே தான் கோவிலை பூஜை பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கும் போதே இறைவன் திருப்பாதத்தில் தன் உயிர் போகுது. எவ்வளவு பெரிய பாக்கியசாலி! திருவண்ணாமலை நினைச்சாவே முக்தி, இறைவன் திருப்பாதத்துல அடைஞ்சிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் அதுக்குள்ள போலீஸ் விசாரணை முடிஞ்சது, நானும் வந்துட்டேன். அது இங்க கூப்பிட்டு யமலிங்க பக்கத்திலே யமலிங்கன் உடைய நேரடி பார்வையில அவருக்கு நல்ல ஆன்மான்றதால நல்லா சமாதி பண்ணி அவரை படுக்க வைக்காதீங்க, உட்கார வைக்கணும்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு என்ற என்ற இதில் ஸ்கொயரில் வந்து ஆறுக்கு ஆறுனா ஆறு ஆறு பன்னெண்டுன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு ஒன்று ஒன்று மூணு போட்டு அந்த பதினஞ்சு என்றும் பதினாறுன்ற மாதிரி உள்ள வந்து உட்கார வைக்கிறதுக்கு தளம் ஒன்று உள்ள தளம் போட்டு அவருக்கு உள்ள பார்த்தீங்கன்னா விபூதி, உப்பு, வில்வம் இந்த மூணு போடணும். ஏன்னா உப்பு எதுக்காக போடுறோன்னா தன் தாய் கருவறையில நம்ம பிறக்க முன்னே பன்னீர் குடம்னு சொல்லுவாங்க, சால்ட் வாட்டர். அந்த சால்ட் வாட்டர் தான் அந்த வயிற்றுல நம்மளை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி நம்மளுக்கு எந்த விதமான கெடுதல் இல்லாத நோய் வராத பார்த்துக்கிறது தான் வந்து உப்புடைய தன்மை. இருக்கும்போது அந்த குழியில நம்ம அடக்கம் பண்ணும்போது பிரதிஷ்டை பண்ணும்போது உப்பும் விபூதியும் கம்பல்சரி ஒரு ஒரு மனிதனுக்கும் வைக்கணும். அது தாய் தொப்புளு கொடி மாதிரி, அது அது முக்கியமானது. அது அது செய்யணும். அவருக்கு செஞ்சு வச்சு அந்த அடக்கம் பண்ணிட்டு அவரை உட்கார வச்சு அந்த நித்திரையில அவர் ஆழ்ந்த இறந்த மாதிரியே இல்லை, உட்கார்ந்து தியானம் பண்ற மாதிரி அப்படி அப்படி ஆழமான தியானத்துல அப்படியே நித்திரையில இருக்காரு. அவரை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷம் ஆனந்தமும் இருந்தது. அப்ப அவருக்கு நான் சமாதி பண்ணும்போது என் மனசும் சரி என்னுடைய உடல் நிறைய ஆனந்தமா இருந்துச்சு. அப்ப நான் ஒரு எல்லாருக்கும் பண்ணும்போது ஒரு ஒரு சில டிஃப்ரெண்ட் இருக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அகால மரணம் இறந்துடுவாங்க, ஆதரவற்றவங்க, ரோட்ல முதியோர்கள் பெக்கருங்க அந்த மாதிரி ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிடும், இல்லைன்னா அகால மரணம் ஆகிடும், எதனா சூசைட் பண்ணிக்கோங்க. அவங்க இதெல்லாம் போய் நம்ம நல்லடக்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடல்லாம் வலிக்கும், மனம்லாம் வலிக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க, அகாலமான நடந்துச்சுன்றதுக்காக அவங்கள நான் ஒதுக்கலாம் மாட்டேன். அதுவும் ஒரு ஆன்மா, என்ன பண்ணிச்சோ தெரியல, என்ன பாவம் பண்ணமோ என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல, எல்லாம் இறைவன் சாட்சி, நம்ம கையில ஒண்ணும் இல்லை. யார் எதை செய்தாலும் நாம் என்ன இந்த உலகத்தில் பிறப்புல வாழும்போது என்ன விதைக்கிறோமோ இருக்கும்போது அந்த தருவால நம்ம அறுவடை பண்ணியாகணும். அதுக்கு தான் ஒவ்வொரு மனிதனும் சரி முடிந்த அளவுக்கு நல் செயலும் நல்ல சிந்தனையும் செய்யணுன்றது. அப்ப அந்த சாதுவை நான் வந்து பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமா சந்தோஷம் இருந்துச்சுங்க. அப்ப நான் ஒன்பது கற்பூரம் ஏத்திட்டு அந்த இதை அவருடைய திருப்பாதத்துல வணங்கிட்டு வானத்தை பார்த்து பகவானை வணங்கும் போது பாத்தீங்கன்னா கருட பகவானை சுத்தி வந்து மூணு சுத்து சுத்தி வந்து முக்கோடி தேவர்கள் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணாரு.
நான் இது வரைக்கும் சாது சன்னியாசிகளும் சரி, ஆதரவற்ற முதியோர்களும் நிறைய பேர் நல்லடக்கம் பண்ணியிருக்கேன். இந்த ஆன்மா பண்ணும்போது மனசும் சரி உடலும் சரி ஆனந்தமா இருந்தது. அதே போல இந்த குழந்தைகள் சிசுக்கள் இருபத்தி ஒரு சிசுக்கள் குழந்தைகள் பண்ணும்போதும் அது வந்து ஒரு ஆன்மா ரொம்ப பரிசுத்தமா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். எதுக்கு சித்தர்மார்கள்லாம் இங்க திருவண்ணாமலை அதிகமா பாத்தீங்கன்னா ரோட்டு ஓரம் நிறைய சித்தர்மார்கள் பைத்தியக்கார மாதிரி உடம்பெல்லாம் இதா இருக்கும், துணியை கசமசன்னு இருக்கும், சுத்திட்டு இருப்பாங்க. ஏன் தெரியுமா அந்த மாதிரி சுத்துறாங்க? மக்களுக்கு வந்து மக்களுக்கு தெரியாத இறைவனுடைய பிரபஞ்சத்துல வா- வாழ்றவங்க அப்படிதான் மறைஞ்சு வாழ்வாங்க. நேரடியா வாழ்ந்தா இந்த மக்களை விட மாட்டாங்க. எனக்கு அதை செஞ்சு கொடுங்க, இதை செஞ்சு கொடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு அவங்கள பிச்சு இது பண்ணி அவங்க ஆன்மீக உடைய பாதையும் சரி அவங்க ஆன்மீக சிந்தனையே கலைச்சிடுவாங்க. அதுக்கு தான் சித்தர்களும் யோகி ஞானிகளும் வந்து மறைமுகமாக இந்த மாதிரி அருவமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்க்கறதுக்கு வேணா அவங்க அப்படி இருப்பாங்க, அவசியம் ஆடையிலும் சரி உருவத்துல, ஆனா உள்ளத்துல இறைவனுடைய குழந்தைகளா நேரடியாக இறைவன்கிட்ட வளர்த்துட்டு இருப்பாங்க. அப்படி வாழ்றவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேஷாதிரி சுவாமி, ரமண மகரிஷி, யோகிராம் சத்குமார், அடிமுடி சித்தரு, கௌதம மகரிஷி, ஈசானி ஞான தேசிகர். இப்போ வாழ்வு மகால்ல பார்த்தீங்கன்னா நான் வாழ்வு மகால்ல பார்த்தவங்களை வந்து மூக்குப்பொடி சித்தரை பார்த்தேன். மூக்குப்பொடி சித்தருடைய பிளஸ்ஸிங்லாம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைச்சது. ஒரு வாட்டி நான் அபர்ணால போயிட்டு ஆகாஷ் ஹோட்டலில் அபர்ணால மேலே அவர் தங்கி இருந்தார். ஒரு வாட்டி நான் நமஸ்காரம் பண்ண போனேன். எப்பயுமே அடிப்பார் எல்லாரையும், என்னையும் அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு டைம் அவர்கிட்ட அடி வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு வந்து ஒரு வாட்டி போனோடனே அன்போட அங்கே வா உள்ளன்னாரு. என்னடா கூப்பிட்றாரு நினைச்சு அவர் பேச மாட்டார் மேக்ஸிமம். அன்னைக்கு வா ம் அப்படின்னாரு, உக்காருன்னாரு. அவர் ஷோபால உட்காந்து நான் கீழே உட்காந்துருக்கேன். மூக்குப்படி இப்படி திரும்பினாரு. நானே அவர் பக்கம் முது வச்சு நான் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கேன். அவருடைய ரெண்டு திருப்பாதம் எடுத்து என் தலையில வச்சார். வச்சு போட்டு அழுத்துறாரு. அழுத்துட்டு மூக்குப்படி போட்டு அண்ணாமலையை ஈர்த்து வச்சுக்கோ, அண்ணாமலையை ஈர்த்து வச்சுக்கோ, அண்ணாமலையை ஈர்த்து வச்சுக்கோ மூணு வாட்டி மூக்குப்படி எடுத்து மூணு மூணு என் தலையில போட்டு என் தலை மேல குந்த வச்சு உட்காந்துக்கினாரு. அஞ்சு நிமிஷம் எனக்கு வலிக்குது, என்னால தாங்க முடியல. என் வலி சாமியை வலிக்குது சாமின்றேன். ஊ ஊன்றாரு, ஒன்றும் கவலைப்படாத. அப்புறம் பிஸ்கெட் எனக்கு கொடுத்தாரு. அவர் வச்சிருந்தாங்க மேரிகோல்டு பிஸ்கெட் பிரிச்சு எனக்கு ஊட்டினார். அப்போ வந்து அந்த ஆகாஷ் ஹோட்டல்ல எம்டி ஐயா மதிப்புக்குரிய முத்துகிருஷ்ண ஐயா வந்து பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு அவர் என்ன பண்ணாரு, அவர் போத்தி இந்த கம்பளி எடுத்து எனக்கு கொடுத்தாரு. மூக்குப்பிடி சித்தர் டக்குன்னு போத்தி விட்டு இதை நீ எடுத்துட்டு போ, அண்ணாமலையார் கோயில்ல இருந்து எடுத்துட்டு போகணும். அது ஒரு பெரிய ஆசீர்வாதமா இன்னைக்கு வரைக்கும் அவருடைய அந்த பெட்ஷீட் எங்கிட்ட தாங்க இருக்கு. மக்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, தயவு செய்து யார் மனசையும் புண்படுத்தாதீங்க, புண்படுத்துற மாதிரி பேசாதீங்க. பேசும்போது நம்ம நினைக்கிறோம் மற்றவங்களை பேசிட்டா நம்ம சாமர்த்தியம் நினைக்கிறோம். நம்ம எல்லாருமே ஜீரோ பர்சன்ட். வாழ்ந்த வாழ்க்கை என்ன தெரியுங்களா? கருவறை முதல் கல்லறை வரை பிறந்தோம், வாழ்ந்தோம், இறக்க போறோம். எதையுமே நிரந்தரம் அல்ல, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். எனது எனதுன்னு சொல்றோம். என்ன எனது? அப்ப என் குருநாதர் ஒரு நாள் சொன்னாரு, ஒருத்தர் பெரிய செல்வந்தர் வந்தார். வரும்போது, சுவாமி என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, அவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு மண் இருக்கு, அவ்வளவு மண் இருக்கு. அப்ப சொன்னாராம், ஏண்டா மண்ணு சொல்லிச்சான், நீயே என் சொத்து, நான் உன் சொத்தாடான்னு கேட்டான். அந்த மாதிரி மயானம், மயானன்றது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மயானம்னா ஐயோ மயானத்துக்கு போகக்கூடாது, மயானம் ஆன்மம் வந்துடும், பேய் வந்துடும். நாங்கள் கருவறையில் யார் தெரியுமா இருக்காங்க, மயானத்தில் யார் தெரியுமா இருக்காங்க? கருவறையில தெய்வ சக்தி இருக்கு, மயானத்துல யார் தெரியுமா இருக்காங்க? ஆதி பராசக்தியும் அந்த காளியும் மயானத்துல மிகப்பெரிய சக்தியோட ஈஸ்வரர் சுடலை பகவானா மயானத்துல உலாவி இருக்காங்க. அப்ப ஒரு சரீரம் இறந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த சரீரம் தூக்கிட்டு நாலு பேர் கூட்டமா வருவாங்களாம். வந்துட்டு அவன் அடக்கம் பண்ணிட்டு எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த ஆன்மா ஏஞ்சி நானும் வரேன் பின்னாடி போகும்போது எல்லாம் ஒரு நடுக்கட்டான்னு சொல்லுவாங்க. அந்த நடுக்கட்டத்துல ஒரு பூஜை பண்ணுவாங்க தெரியுங்களா? எதுக்காக தெரியுங்களா? அந்த ஆன்மா நம்மளை விட்டு போயிடணும், நம்மளை விட்டு நம்ம கூட வந்து பின்தொடரக்கூடாது, வீட்டுக்கு வரக்கூடாது, கட் பண்ணி விடுவாங்க. நடுக்கட்டால போய் கட் பண்ணி விட்டுருவாங்க. அப்ப அந்த ஆன்மா அழுவுமா, இவ்வளோ நாள் இவ்வளோ உறவு, ஒரு அண்ணன் தம்பிக்காக இருந்தாலும் சரி, தாய் தம்பிக்காக இருந்தாலும் சரி, நண்பருக்காக இருந்தாலும் சரி, உற்ற உறவினருக்காக சரி, எவ்வளோ உதவி செஞ்சிருப்பேன், என்னை விட்டுட்டு போறீங்களே, எனக்கு யாரும் இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது அங்க வந்து ஒரு மென்மையான கை வந்து அவர் தோள் மேல படுமா. அது யார் தெரியுமா? அவர் தான் சுடல பகவான் ஈஸ்வரர். நான் இருக்கிறேன், கவலைப்படாத மகனே, வா போலாம் அப்படின்னு கைப்பிடிச்சு உன்னை கூட்டுன்னு அந்த இறைவனுடைய உன்னை சொர்க்கத்துக்கு மோட்சத்துக்கு அனுப்பி உன்னுடைய நீ பண்ண விதைகளும் நீ பண்ண வினைகளும் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி அந்த இறைவன் திருப்பாதத்தில் அடைவதற்கு, உனக்கு ஞானம் பெறத்துக்கு, உனக்கு முக்தி பெறத்துக்கு, உன்னை அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் உன்னை நல்வொழுக்கப்படுத்துறதுக்கு அவர் ஒரு கருவியாக இருப்பார். அவர் வந்து உனக்கு ஒரு தூணாக இருந்து ச செயல்படுவார். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க, கெட்டது பேசாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யுங்க. அவங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணால் கூட பரவாயில்ல, கெடுதல் தயவு செய்து பண்ணாதீங்க. என் குருநாதர் அகோரி பாபா திருப்பாதத்தை வணங்கி எனக்கு ஆன்மீக குருவாக இருந்து என்னை வழிநடத்த செய்யும், என்னை ஒரு ஒரு நாளும் சிந்தனையோட செயலாட கொண்டு போனேன் அவருடைய திருப்பாதத்தும் வணங்கி என் நல்வொழுக்கத்தோட கொண்டு வந்த அனைத்து முக்கோடி தேவர்கள் திருப்பாதத்தை வணங்கி நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம். ஹரஹர மகாதேவ், ஹரஹர மகாதேவ், ஹரஹர மகாதேவ். ஓம் நமச்சிவாய.